அம்மா வந்து உறவின் நெருக்கம் அப்படிங்கிற தலைப்புகளை ரொம்ப அழகாக ரொம்ப சிறப்பாக அவங்களுடைய வாதத்தை வந்து எடுத்து வச்சாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன தான் சொல்லுங்கள், உறவின் நெருக்கம் நெருக்கம்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தாலும் நாங்கள் வந்து எப்போவுமே அறிவின் பெருக்கம் தான் என்றைக்குமே சிறந்தது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக கவிஞர் இரா.ஜோமினா பாலமுருகன் அம்மா ஆசிரியராக இருக்காங்க சென்னையிலேருந்து. அம்மா இருக்கீங்க. அம்மா, நீங்கள் உங்களுடைய உரையை தொடங்கலாங்கம்மா. ஐயா பழனிசாமி ஐயா, இனிய மாலை வணக்கம் ஐயா. ஐயா அப்படி இணைப்பில் இருங்க ஐயா. அம்மா ஜோமினா அம்மா, நீங்கள் உங்களுடைய பொன்னான கருத்துக்களை இங்கே எடுத்து வைக்கலாங்கம்மா.
மாத்தியோசி குழும உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் நம் ஒருங்கிணைப்பாளர் ராணி சுந்தரராஜ் அம்மா அவர்களுக்கும் மற்றும் நம் நடுவர் நாதன் ரகுநாதன் ஐயா அவர்களுக்கும் நம் உறவுகள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய கால சூழலில் இளைஞர்களுக்கு தேவையானது அவசியமானது அறிவின் பெருக்கமா உறவின் நெருக்கமா என்ற தலைப்பில் நாம் பேசிக் கொண்டுள்ளோம். என்னுடைய வாதத்தை அறிவின் பெருக்கமே என்ற தலைப்பில் நான் பேச இருக்கின்றேன். இளைஞர்கள் நாட்டின் வளர்ச்சியை முன்னெடுத்து செல்லும் வளர்ச்சி தூதுவர்களாக கருதப்படுகின்றனர். இந்தியாவின் வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் அடித்தளமாக இருப்பது வளர்ச்சி சார்ந்த நிகழ்வுகளில் இளைஞர்கள் ஈடுபடுவதும் அவர்களின் பங்களிப்பும் தான். மாணவர்களின் கைகளில் தான் வருங்கால இந்தியாவின் வளமை அடங்கி இருக்கிறது என்றெல்லாம் நம்ம பார்க்கிறோம். விஞ்ஞானம், கணிதம், கணினி பயிற்சி போன்றவற்றை இன்றைய காலம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. அப்படிப்பட்ட இந்த முக்கியத்துவம் வாய்ந்தவற்றிற்கு இளைஞர்கள் இதெல்லாம் படிச்சா அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேறலாம். அதனால அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்ப எதிரணியில இருந்து உறவின் பெருக்கம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி பேசி இறுதியா தாட்சாயணி அம்மா பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உறவுகள் தான் நமக்கு முக்கியம். அம்மா, உறவுகள் என்பவர்கள் தாய் தந்தையை மட்டும் சொல்லவில்லை. உறவுகள் என்பவர்கள் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நம்மளுடைய சித்தப்பா, சித்தி, அண்ணன், அக்கா எல்லாரையும் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம தாய் தந்தை பெற்றோர், அவர்களை நாம் குறை சொல்லவில்லை. அவர்களை தாண்டி இருக்கும் உறவுகள் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதுதான் நம்மளுடைய கருத்து. ஒரு திரைப்பட பாடல் ஒண்ணு, அதுல ஒரு பாட்டு நான் பாடுறேன் பாருங்க. காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம், ஆதரவின்றி ஆழ்ந்திடும் ஓடம் அது போல் ஒன்றாய் மூழ்குதல் நன்றாம். இந்த பாடலை ஒரு சிறு பிள்ளை பாடிட்டு இருப்பாங்க. எதற்காக பாடினாங்க அப்படின்னா, அவங்க தந்தை கிடையாது. அந்த 3 குழந்தைகள், ஒரு சிறு கை குழந்தையோட அந்த சின்ன ஒரு பெண், அவதான் மூத்த மகளா இருந்து அந்த குழந்தையையும் அவங்க தம்பியையும் பாத்துக்கிறாங்க. அந்த சூழல்ல அந்த பாடலை பாடுறாங்க. எதற்காக அந்த வரிகளை பாருங்க. நம்ம அந்த காகித ஓடம் போல நம்ம தண்ணியில மூழ்கிட்டா நல்லா இருக்கும். நாங்க எதுக்காக? அவங்க தாய் தந்தை இல்லை, அவர்களோட உறவுகள் இருக்காங்க, உதவ முடியல, உதவுற அந்த சூழல்ல அவங்க இல்ல. அப்ப அவங்க வந்து எப்படி வாழ்வாங்க? உறவுகள் கிடையாது. அப்ப அந்த தாய் தந்தை வந்து அந்த குழந்தைகளை வந்து ஒரு நல்வழிப்படுத்திருக்கலாம், இல்லைன்னா அவர்களுடைய அந்த வாழ்க்கை தரம் உயர்ந்திருந்தா எல்லாரும் வந்திருப்பாங்க இல்லையா? அதனால அந்த குழந்தைகள் வந்து உதவுறதுக்கு யாருமே இல்லாம அந்த நிலையில இருக்காங்க. அது போல எனக்கு தெரிந்த ஒரு பெண், தாய் தந்தை கிடையாது, அண்ணன் அக்கா அவர்கள்லாம் சேர்ந்து ஒரு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அந்த பெண்ணு வந்து நல்ல வந்து வசதியான குடும்பத்துல இருந்தாங்க. ஆனா அவங்கள படிக்க வைக்கல. எதற்காகன்னு என்ன காரணம்னு தெரியல, படிக்க வைக்கல. திருமணம் செஞ்சு அவங்களுடைய கடமையை முடிச்சுட்டாங்க. ஒரு தங்கைக்கு ஒரு திருமணம் செஞ்சு முடிச்சுட்டாங்க. ஆனா அவங்களுக்கு படிப்பறிவு கிடையாது, கணவர் சரி கிடையாது. ஒரு அவங்க வந்து அந்த குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்காம திருமணம் செய்து வச்சுட்டாங்க. அந்த கணவன் சரியில்லை. அந்த பெண்ணால அவங்களுடைய சுய அறிவை வச்சு ஒண்ணுமே செய்ய முடியல. அவங்களுக்கு படிப்பறிவு கிடையாது. அவங்க வந்து அந்த வாழ்க்கைய வந்து எப்படி வாழணும்னு அவங்களுக்கு தெரியல. அவங்களுடைய கணவருடைய உதவியும் இல்லாம அவங்க வந்து ஒரு கேட்பாரற்று இருக்கிற நிலையில இருக்கிற நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. ஒரு தாய் தந்தை இல்லாம அந்த உறவுகள் திருமணம் செஞ்சு வச்சிடுறது. ஆனா வந்து அவங்களுடைய பிள்ளைகளா இருந்தா விசாரிச்சு பண்ணுவாங்கல்ல, அந்த ஒரு இது இல்லாம அவங்க பண்ணிடுறாங்க. கடைசியில வந்து அந்த படிப்பறிவும் இல்லாம அந்த அறிவு இல்ல, அந்த அறிவு பெருக்கம் இல்லாததுனால அவங்க வந்து எந்த வேலைக்கும் போக முடியாம அப்படி ஒரு நிலையில இருக்கிற சூழல்லாம் இப்ப இருக்கு. அறிவு பெருக்கம் என்பது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. அந்த பொருளாதார தரத்தை உயர்த்தும். இப்ப வந்து ஒரு பெற்றோரையே எடுத்துக்கோங்க, பெற்றோர் படிக்க வைக்கிறாங்க. அந்த குழந்தை சரியாக படிக்கவில்லை என்றால் அவங்க வந்து அடுத்து வந்து அந்த ஸ்டெப் எடுக்க முடியுங்களா? நல்லா படிச்சு அடுத்தடுத்த வகுப்புகளை தாண்டும் போதுதான் பெற்றோருக்கு அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிற எண்ணம் வரும். எத்தனையோ நம்ம கஷ்டப்பட்டு டியூஷன் அனுப்பி என்னவோ செஞ்சு அந்த பிள்ளைகளை படிக்க வச்சாலும் அந்த பிள்ளைகள் படிக்கலைன்னா அந்த பெற்றோர் என்ன செய்ய முடியும்? சரி, எப்படியோ படிச்சு ஒரு நல்ல நிலை, அந்த திறமையினால அந்த பிள்ளைகள் வந்து முன்னேறிட்டு வராங்க. அப்போ இப்ப வந்து நல்லா படிச்சு ஒரு நல்ல நிலையில இருந்து ஒரு வெளிநாட்டுக்கே வந்து பிள்ளைகள் போயிட்டாங்கன்னா பெற்றோர்கள் வந்து பெருமையா சொல்லுவாங்க. பெற்றோர்களை விடுங்க, அவங்க வந்து அவர்களுடைய கடமை அவர்கள் வந்து செய்யறாங்க, நம்மளுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக அவங்க செய்வாங்க. ஆனா உறவுகள் வந்து பாருங்க, ஒரு பிள்ளை வந்து நல்லா இப்போ ஒரு வெளிநாட்டிலேயே வேலை செஞ்சு நல்லா சம்பாதிச்சாங்கன்னா அவங்கள பத்தி எப்படி சொல்லுவாங்க? இவங்க பிள்ளை வந்து நல்லா வந்து வெளிநாட்டுல இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுவே வந்து ஒரு பிள்ளை வந்து சரியா வேலைக்கு போகாம அப்படி இருந்தா நமக்கு வந்து சிபாரிசு கூட பண்ண மாட்டாங்க. ஒரு திருமணம் செய்யறதுக்கு விசாரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப வந்து இந்த பிள்ளை இந்த பையன் வந்து நல்லா படிச்சிருக்கான், நல்ல வேலையில இருக்கான், இவனுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு பெற்றோர் சொல்றதை விட உறவினர்கள் சொல்றதான் வந்து கேட்பாங்க, விசாரிப்பாங்க. உங்களுடைய உறவினர் பையன் யாரா இருந்தா சொல்லுங்க அப்படின்னும் போது கேட்டா கூட இப்படி சொல்லுவாங்க, அவன் வேண்டாம், அவன் சரி கிடையாது, அவன் படிக்கல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுவே ஒரு நல்லா படிச்சிருந்தா இந்த பையன் நல்லா படிச்சிருக்கான் நமக்கு சிபாரிசு செய்யறதுக்கு கூட இந்த கல்வி அறிவு, அறிவின் பெருக்கம் நமக்கு தேவையா இருக்கு. அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகாரன். இறுதி காலம் வரையும் காப்பாற்றும் கருவி, நம்மள இந்த கடைசி காலம் வரையிலும் காப்பாற்றும் கருவி இந்த அறிவாற்றல் தான். இப்ப வந்து நம்மளுடைய உடன் பிறந்தவர்களா இருக்கட்டும், நம்ம சித்தி சித்தப்பாவா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவர்களுக்கு ஒரு திருமணம் முடியும் வரைக்கும் நம்மள வந்து அவங்க பார்த்துக்குவாங்க. ஆனா அவங்களுக்குன்னு ஒரு தனி குடும்பம் ஆயிட்ட பிறகு நமக்கு வந்து ஒரு உதவினா வந்து செய்ய மாட்டாங்க. நம்மளுடைய உழைப்புல நம்மளுடைய அறிவுல நம்ம உயர்ந்தா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை நம்மளால உயர்த்திக்க முடியும். யாரும் வந்து நமக்கு உதவ மாட்டாங்க. பெற்றோர் வந்து உதவலாம், ஆனா உறவுகள்ன்றதுமே பெற்றோரை மட்டும் நம்ம சொல்லல, சுற்றி இருக்கிற எல்லாரையும் நம்ம சொல்றோம். அறிவின் பெருக்கத்தின் வளர்ச்சியால் தான் பொருளாதார வளர்ச்சி பெருகும். நம்ம நல்லா படிச்சு நல்ல ஒரு அறிவாற்றலை வளர்த்துட்டாதான் அது கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்கும். செல்வத்தை கூட வந்து பிடிங்கிடுவாங்க, ஏமாற்றிடுவாங்க. அப்படிப்பட்ட காலத்துலதான் நம்ம இருக்கோம். நிலத்தை கூட அபகரிச்சிடுவாங்க. ஆனா நம்மளுடைய அறிவை வந்து யார் திருட முடியும்? நம்ம கிட்ட இருந்து திருட முடியாத ஒரு பொக்கிஷம்னா அறிவு பெருக்கம் தான் என்று கூறி அறிவு பெருக்கமே இந்த இளைஞர்களுக்கு அவசியமானது என்று என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். நல்லதொரு தீர்ப்பை வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமைம்மா, ரொம்ப அருமை. ரொம்ப அழகாக அப்படியே ஒரே கோர்வையாக பேசிட்டு போனீங்க. நிறுத்தாமல் ஒரு இடத்துல கூட நிறுத்தலை. அப்படியே கட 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 கடன்னு நீங்கள் என்ன தலைப்பு எடுத்துக்கிட்டீங்களோ அந்த தலைப்புக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அழகாக பொருத்தமாக பேசுனீங்க. ரொம்ப மகிழ்ச்சியம்மா. உங்களுடைய இந்த முத்தான வரிகளுக்கு நம்ம நடுவர் ஐயா என்ன சொல்கிறான்னு பார்க்கலாங்களா? ஐயா
நன்றிங்கம்மா, நன்றி.
கோமதி திருச்சி அவங்க ரொம்ப அருமையா பேசினாங்க.
ஐயா கோமதி இல்லை ஐயா ஐயா வணக்கங்க ஐயா. கோமதி இல்லைங்கய்யா, ஜோமினா அம்மா ஆசிரியராக இருக்காங்க. ஜோமினா பாலமுருகன் சென்னையிலேருந்து ஆசிரியராக இருக்காங்கம்மா.
ஜோமிதா, ஜோமிதாவா? சரி, ரொம்ப அருமையா பேசினாங்க. அவங்க இந்த பாடல் பாடுனாலும் என்னமோ அவங்க இங்க பேசுறவங்களே ரொம்ப வயசு கம்மியா இருக்கும் போல இருக்குது. காகித ஓட கடற்கரை போல இருக்கிற பாட்டு உண்மையிலேயே அது தமிழக மக்களுடைய எண்ணத்துல மட்டுமில்ல, அந்த உறவுகளை வந்து எப்படி வாழ்றாங்க, நம்ம ஏன் இருக்கணும் இல்லாம போகணுங்கிறது ரொம்ப அருமையான பாடிய பாடல். அதாவது உறவுங்கிறது வந்து பெற்றோர்களை சொல்லிங்க, எங்களை பெத்துட்டாங்க, அவங்க தான் சொந்தக்காரர், அவங்களாலதான் இருக்கிறோம்னு இல்லை. அது வந்து சுற்றியுள்ள உறவுகள், இந்த சமுதாயத்தையே நம்ம உறவுன்னு வச்சுக்கணும். அதுதான் உறவுனுடைய ஒரு பலம். அதை வச்சுதான் நாம வந்து வாழ்றோம். அதுதான் நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்குது, உயர்வை கொடுக்குது, கல்வி கொடுக்குது, மேன்மை கொடுக்குது, பெருமை கொடுக்குது, பதவி கொடுக்குது. எல்லாமே அந்த அறிவின் பெருக்கத்தால தான். இப்ப உறவுங்கிறது இல்லைங்களா, அந்த உறவுங்கிறது வந்து இல்லைனாக்கா அதாவது கிளைகள் வெட்ட போட்டா மரம் போல தனியா தான் இருப்பாங்க. ஆனாலும் அந்த உறவுகளை பலப்படுத்துவது அறிவுதான். அந்த அறிவு இல்லைன்னா ஒண்ணுமே இருக்க. இப்ப வாழ்க்கைக்கு இது முக்கியமா இருக்குன்னு வச்சுங்களேன். இப்ப ஆங்கிலேயர் வந்து நம்ம சுதந்திரம் வாங்கணும், சுதந்திரம் வாங்கி இப்ப என்ன 79 வருஷம் 80 வருஷம் ஆகி போச்சுங்கிறாங்க. ஆனா அந்த அறிவு பெருக்கம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்? இன்னைக்கு கட்ட வண்டி ஓட்டிட்டு தான் இருப்போம். நாம வந்து சைக்கிள், அதாவது மின் ரக வாகனங்கள் ஒண்ணும் தயாரிச்சிருக்க மாட்டோம். ஏன்னா அறிவு பெருக்கம் இல்லைன்னா வளர்ச்சி இல்லை, உலக வளர்ச்சியே இல்லை. இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாம் அந்த அறிவு போட்டியில தான் இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டு வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அப்ப அப்படி இருக்கிறதுல உறவுகள்னு வந்து ஆனா அவங்க சொன்னது ஒரு உண்மை இருக்குது. என்னன்னா, நம்ம உறவு உறவுங்கிறோம், நம்ம உறவுக்காரர் தான் நம்மளை வந்து புறங்கூறுவாங்க, புரணி பேசுவாங்க. உன் பையன் வேலைக்கு போனானா சிறப்பா இருக்குது, வேலைக்கு போகலைன்னா அவன் இப்படி இருக்கான்னு பேசுவாங்க. அப்ப அந்த வாழ்க்கை உண்மைகளை எல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த உறவுகள் தேவையில்லை, அறிவு பெருக்கம் தான் நம்மளை வாழ வைக்கும், அதுதான் அப்படின்னு சிறப்பா பேசியிருக்காங்க. அவங்களுக்கு நம்மளுடைய நன்றியும் பாராட்டையும் தெரிவிச்சுக்கோங்க. ரொம்ப சிறப்பு.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகாக சொன்னீங்க. நம்மளுடைய அம்மா பேசின பேச்சுக்கான கருத்து.